ஓராண்டாக மாயமான மகன்களை மீட்டுத் தரக்கோரி தாய் ஒருவர் குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் அமர்ந்து திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. குமரி குளச்சல் அருகே கோடிமுனையில் மாற்றுத்திறனாளி ராஜா தனது மனைவி ராஜா மற்றும் மூன்று பெண் குழந்தைகள், மூன்று ஆண் குழந்தைகளுடன் வசித்து வந்தார். இவர்களது பதினாறு மற்றும் ஒன்பது வயது மகன்கள் கடந்த ஆண்டு நவம்பர் மூன்றாம் தேதி முதல் மாயமான நிலையில் போலீசார் தேடி வந்தனர். ராஜம் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தார். எனினும் மகன்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் தனது அக்கா மகன் மும்பையில் தங்கியுள்ள நிலையில் அவர் தனது இரு மகன்களையும் தனது பாதுகாப்பில் வைத்துள்ளதாக தகவல் கிடைத்ததாகவும் இதுகுறித்து காவல்துறையிடம் தெரிவித்த பின்னரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டி ஆட்சியர் அலுவலக வாயிலில் ராஜம் தன்னந்தனியாக அமர்ந்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டார்.
வரைக்கும் விடலை. இப்ப என்ன விசாரிக்கும் போது அவன் பாம்பேல இருக்கதா சொல்லி தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு. அதை போலீஸ்கிட்ட சொன்னா போலீஸ் ஒழுங்கான நடவடிக்கை இல்லை. அப்ப கடலுக்குள்ள இறந்தான்னு சொன்னதுனால நான் கோர்ட்ல போய் கேஸ் போட்டிருந்தேன். கோர்ட்ல வந்து பிள்ளைகளை எங்க அக்கா நான் வித்தேன்னு சொல்லிட்டு அங்க அப்படி சொன்னாங்க. சரி, அதை விசாரிக்கணும்னு பார்த்தா இன்னை வரைக்கும் விசாரிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. எங்க அக்கா இன்னொரு அக்கா பையன் பாம்பேல இருக்கான், அவன் கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்காங்க. ஆனா பிள்ளை இப்ப செத்துட்டதா சொல்லிதான் இப்ப பேச்சு இங்க நடந்துட்டு இருக்கு. கோர்ட்ல அவங்க அப்படிதான் சொல்றாங்க. இறந்த பிள்ளைகளோட பாடியை எடுத்து தாங்கன்னு சொல்லிட்டு நான் இது கலெக்டர்கிட்ட வந்திருக்கேன். எஸ்பி டைம் போய் கேட்டேன், அவங்க எந்த ஒரு பதிலும் சொல்லல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.